ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் புலனாய்வு தலைவர் முகமது ஹஷிம் நேற்று தெஹ்ரானில் உள்ள அவர்களின் தலைமையகம் அழிக்கப்பட்ட போது கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானின் அரச ஊடகம் தெரிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அவருடன் வேறு சில அதிகாரிகளும் கொல்லப்பட்டுள்ளனர். முன்னதாக ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 8 தளபதிகள் கொல்லப்பட்டதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல் படை அறிவித்திருந்தது. தாக்குதலில் Mohammad Bagheri, Dawood Shekian, Mohammad Bagher Tahirpour, Mansour Safarpour, Masoud Tayeb, Khosrow Hassani, Javad Zoljarah மற்றும் முகமது அகஜாஃப்ரி ஆகியோர் உயிரிழந்தனர். ஈரானின் நகரங்கள், அணுசக்தி நிலையங்கள் மற்றும் ஈரானின் உயர்மட்ட இராணுவ தளபதிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள் மற்றும் பொதுமக்களை குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் வெவ்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்கின்ற நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றது. இதனிடையே ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மத்தியஸ்தர்களான கத்தார் மற்றும் ஓமானிடம் ஈரான் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதால் போர் நிறுத்தம் எட்டப்படுவது சிக்கலான விடயம் என்றும் ஈரானிய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை எட்ட முடியும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் அதை எதிர்த்து போராட வேண்டி இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் G7 உச்சி மாநாட்டிற்கு சென்றபோது செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், அமெரிக்கா இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரிக்கும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஈரான் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு இஸ்ரேலிடம் கோரினாரா இல்லையா என்பது குறித்து ட்ரம்ப் கூற மறுத்துள்ளார். இதேவேளை மத்திய ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. மத்திய ஈரானில் ஏவுகணை தளங்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ள பகுதிகளை குறிவைத்து தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.